அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆவடி பசுமை பூங்காவில் எழுந்தருளியிருக்கும் திருவள்ளுவனையும் புத்தரையும் காலையில் வணங்கிவிட்டு உங்களோடு பேசிக் கொண்டிருப்பது உங்கள் நண்பன் udaya kumar. இன்று இலக்கியத்திலிருந்து ஒரு செய்தி, அருமையான செய்தி. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றானது சீவக சிந்தாமணி. இந்த சீவக சிந்தாமணியை எழுதியவர் திருத்தக்க தேவர். அவர் ஒரு முனிவர். ஆனால் சீவக சிந்தாமணியில் நீங்கள் பார்த்தீர்களானால் களவு, கலவி, காதல் இவை சற்று தூக்கலாகவே இருக்கும். இதை எழுதி முடித்த பிறகு அனைவருக்கும் திருத்தக்க தேவர் மீது சந்தேகம் வந்துவிட்டது. நீ முனிவனாயிற்றே, உனக்கு எப்படி காதல் வாழ்க்கை தெரியும், இப்படி எழுதியிருக்கிறாயே என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், எனக்கு எழுத வரும், நான் எழுதினேன், அவ்வளவுதான் என்று சொன்னார். இருந்தாலும் அங்கிருந்த முனிவர்களும் புலவர்களும் அவரை விடவில்லை. இல்லை இல்லை, எங்களுக்கு சந்தேகமாகத்தான் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவரை சோதனை செய்கிறாங்க. என்ன சோதனை செய்கிறாங்கன்னா, ஒரு பழுக்க காய்ச்சிய இரும்பை கொண்டு வந்து அங்கே வைக்கிறார்கள். வைத்த பின், நீ ஒழுக்கமானவன் என்றால் இதனை தொட்ட பிறகு உனக்கு அந்த சூடு தெரியக்கூடாது, அதனால் உனக்கு எந்த பாதகமும் வரக்கூடாது என்று சொல்கிறார்கள். இவரும் சரி என்று தலையாட்டுகிறார். நேராக செல்கிறார். அந்த சுடு கம்பியை எடுக்கிறார். அவருக்கு அது சுடவில்லை. அப்போதுதான் அவர்கள் நம்பினார்கள், நீ உண்மையான முனிவன் என்று. இந்த அருமையான செய்தியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.